வணக்கம் ரிஷப ராசி நேயர்களே. ரிஷப ராசிக்காரங்க பொதுவாகவே ரொம்பவே பொறுமையானவங்க. ஒருத்தரை நேசிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த உறவை எளிதாக கைவிடவே மாட்டாங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இது சரியாயிரும் அப்படின்னு நம்பி தாங்கிக்கிட்டு போகிற குணம் உடையவங்க தான் இவங்க. ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் அதே குணம்தான் உங்களுக்கு ரொம்பவே ஆபத்தாக மாறுது. ஏன்னா நீங்கள் நேசிக்கக்கூடிய ஒரு உறவு உங்களுடைய பொறுமையை உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் அமைதியாக இருந்தால் எல்லாமே சரின்னு நினச்சிக்கிறவங்க உங்களை புரிஞ்சுக்கல. இவங்களுக்கு எதுவுமே சொல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைக்கிற நிலை வந்திருக்கு. அதுதான் இப்போது ரிஷப ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய ஒரு முதல் எச்சரிக்கையாக இருக்கும். இப்போது இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசிக்காரங்க மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம் இருக்கும். இந்த உறவை விட்டால் நான் தனியாக ஆயிடுவேனா அப்படிங்கிற மாதிரி, இவங்க இல்லாமல் நான் சமாளிக்க முடியுமா அப்படின்னு ஒரு பயம். அதுதான் உங்களை இன்னும் அதிகமாக தாங்க வைக்குது. ஆனால் ஜோதிடம் என்ன சொல்லுது அப்படின்னா, பயம் அப்படிங்கிறது காரணமாக இருந்துச்சு அப்படின்னா தாங்குற உறவு அன்பு இல்லை, அது பழக்கமாக இருக்கும். நீங்கள் நேசித்த உறவுல இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் உங்களை நேரடியாக காயப்படுத்தாமல் மெதுவாக உங்கள் மனசை தைரியத்தை குறைக்கிற மாதிரி இருக்கும். அலட்சியம், அப்புறம் பேசாமல் இருக்கிறது, உங்களுடைய உணர்ச்சிகளை சாதாரணமாக எடுத்துக்கிறது, இது எல்லாமே ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்போ அதிகமாக வழி தரக்கூடிய விஷயங்களாக இருந்துட்டு இருக்கு. இப்போது இந்த காலகட்டத்தில் என்ன சொல்ல வருது அப்படின்னா, உறவுல சமநிலையே இல்லை. நீங்கள் கொடுக்குற அளவுக்கு உனக்கு திரும்ப கிடைக்கல. ஆனால் அதை நீங்கள் கேட்டுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க. நான் கேட்டால் பிரச்சனை ஆயிருமோ அப்படின்னு பயப்படுற மாதிரி இருக்குது. சில ரிஷப ராசிக்காரங்களுக்கு குடும்பத்திலேயே இந்த பிரச்சனை வரும். உங்களுடைய நல்ல மனசை எடுத்துக்கிட்டு உங்களுடைய விருப்பத்தை கேட்க முடிவெடுக்கிற நிலையும் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் மௌனமாக வருத்தப்படுற அந்த மௌனம்தான் உங்களை உள்ளுக்குள்ளே ரொம்பவே சோர்வடைய வைக்கிது. இப்போது இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மாற்றமும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் மெதுவாக உங்களுடைய எல்லைகளை உணர ஆரம்பிக்கிறீங்க. எல்லாத்தையுமே தாங்கக்கூடிய நல்ல குணமுடையவர்களாகவும் இருக்கீங்க. ஆனால் எல்லாத்தையுமே தாங்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. உண்மை உன்னோட மனசுக்குள்ளே ரொம்பவே பதிஞ்சிருக்கும். வேலை விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, வேலை பண விஷயத்தில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து அதாவது இருக்குது. ஆனால் உறவுகளோட பண விஷயம் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி கவனமாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உறவு தானே அப்படின்னு சொல்லி கண்மூடித்தனமாக நீங்கள் யாரையுமே நம்பக்கூடாது. இந்த ராசி சொல்கிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் நேசித்த உறவால் வரக்கூடிய ஆபத்து சண்டை இல்லை, அது உங்கள் அமைதியை மெதுவாக களவாடுற விஷயமா இருக்கும். இப்போது இந்த காலகட்டத்து முடிஞ்சதுமே ரிஷப ராசிக்காரங்க ரொம்பவே தெளிவாக மாறுவாங்க. யாருக்காக எவ்வளவு தூரம் போகணும் அப்படின்னு நீயே முடிவு பண்ணுவ. உங்களை மதிக்காத இடத்துல அமைதியாக தள்ளி நிற்கிற தைரியமும் வரும். நினச்சி பார், நீ கஷ்டப்பட்டு தாங்கினதுனால தான் இப்போது நீ புரிஞ்சுக்கிற. சில உறவுகளை காப்பாற்ற வேண்டியதே இல்லை, சில உறவுகள் விட்டு வர வேண்டிய பாடங்களாக இருக்கும்.
அதை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவே நல்லதாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷப ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய குணம் இருக்குது. அது என்ன அப்படின்னா ஒரு நிலைத்தன்மை. ஒருத்தரை உன் மனசில் ஏற்றிக்கிட்டீங்க அப்படின்னா காலமே மாறினாலும் சூழ்நிலை மாறினாலும் நீங்கள் மாற மாட்டீங்க. அதனால தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்த சில உறவுகள் உன்னை விட நீண்ட காலமாக உன் மனசில் தங்கி இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்க காலத்தில் அதே சேம் தான் நிலைத்தன்மை அப்படிங்கிறது உனக்கு ரொம்பவே சுமையாக மாற ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் நேசிக்கக்கூடிய ஒரு உறவு உங்களை முழுசாக புரிஞ்சுக்கலை அப்படின்னு உனக்கு உள்ளுக்குள்ளே தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் நீங்கள் அதை ஏற்றுக்க விரும்பலை. இவ்வளவு நாளாக இருந்துச்சே இப்போ என்னன்னு உங்கள் மனசை சமாதானம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் மனசு அப்படிங்கிறது சமாதானம் ஆகலை. ரிஷப ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து என்ன அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வலியை சாதாரணமாக நினச்சிக்கிறது தான். இது எல்லாருக்கும் நடக்கிறது தானேன்னு சொல்லி நீ உன் கண்ணீருக்கு மதிப்பு கொடுக்காம இருக்கீங்க. இதுதான் உன்னை மெதுவாக உடைக்கிற விஷயமா இருந்துக்கிட்டே இருக்கு. சில சமயம் உங்களுக்கு தோணும், நான் இல்லாமல் இவங்க சமாளிக்க முடியுமா, நான் போயிட்டா எல்லாமே சிதறிடுமா, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் உங்களை வந்து ரொம்பவே கட்டி போட்ட சங்கிலி மாதிரி. ஆனால் ஜோசியம் சொல்கிறது என்ன அப்படின்னா உங்களுடைய இருப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம்தான். ஆனால் உன்னோட தியாகம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. இப்போது இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசிக்காரங்க அமைதியாக விலக ஆரம்பிப்பாங்க. சண்டை போட மாட்டாங்க, கத்த மாட்டாங்க. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு முடிவு எடுக்க ஆரம்பிப்பாங்க. அந்த முடிவு தான் பெரிய மாற்றமாக இருக்க போகுது. குடும்ப உறவாக இருந்தாலும் சரி, காதல் உறவாக இருந்தாலும் சரி, உன்னுடைய பொறுமையை சோதிக்கிற சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரே விஷயம் திரும்ப திரும்ப நடக்கும். அதுதான் உனக்கு இது மாறாது அப்படின்னு உணர வைக்கும். அந்த உணர்வை வலியானது, ஆனால் அவசியமானது. ஜோதிட ரீதியாக இந்த நேரத்தில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு சனி சார்ந்த பாடம் நடக்குது. அதாவது பொறுமை, எல்லை, எது வரையும் தாங்கணும், எதுக்கப்புறம் நிறுத்தணும் அப்படின்னு கற்றுக்கிற காலம்தான் இது. ரிஷப ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய மனசு அப்படிங்கிறது ரொம்பவே தெளிவாக மாறும். முன்னாடி பரவாயில்லன்னு விட்ட விஷயங்கள் இப்போ உனக்கு இது சரி இல்லைன்னு தெளிவாகவே தோணும். அந்த தெளிவு தான் உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றும். வேலை, பணம் விஷயத்தில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. ஆனால் உறவுகளோடு சேர்ந்து எடுக்கக்கூடிய ஃபைனல் டிசிஷன் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே கவனமாக இருந்து செயல்படணும். நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி உங்கள் தலையில் சுமையை ஏற்றுனாங்க அப்படின்னா தயங்காமல் இல்லைன்னு சொல்ல கற்றுக்கணும். இந்த ரிஷப ராசிக்காரங்க எப்பொழுதுமே சொல்லக்கூடிய ஒரு பதில் தான் என்ன அப்படின்னா, நீங்கள் நேசித்த உறவால் வர ஆபத்து உன்னை விட்டு போக சொல்ல வரலை, உன்னை நீயே மறக்காமல் இருக்க சொல்ல வருது. நீங்கள் அமைதியாக இருந்தாலுமே உங்களுடைய மனசு அப்படிங்கிறது உண்மையை மறக்காது. அந்த உண்மை தான் இப்போது உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டத்தை கொடுத்து உங்களுடைய மனசை வலிக்க வைக்குது. ஆனால் அதே உண்மைதான் நாளைக்கு உனக்கு நிம்மதியும் தரப்போகுது. நினச்சி பாருங்க, உறவு உங்களை பாதுகாக்கணும், ஆனால் உன்னை ரொம்பவே சோர்வடைய வைக்கக்கூடாது. இப்போது ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆழமான பாடம் என்ன அப்படின்னா, ரிஷப ராசிக்காரங்களுடைய மனசு அப்படிங்கிறது ஒரு மண் மாதிரி. யாரை நேசித்தாலுமே அதில் வேரூன்றி நிற்கும். அதனால தான் நீங்கள் ஒருத்தரை விட்டுட்டு போக முடிவு எடுக்கக்கூடிய ரொம்ப காலம் ஆகும். ஆனால் இப்போ இந்த காலத்தில் உங்களுடைய மனசு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், சூழ்நிலை சொல்கிறதே வேற ஒன்று. அந்த கான்ஃப்ளிக்ட் அப்படிங்கிறது வந்து தான் உங்களை உள்ளுக்குள்ளே ரொம்பவே சோர்வடைய வைக்குது. நீங்கள் நேசிக்கக்கூடிய ஒரு உறவு உங்களை நேரடியாக காயப்படுத்தலை, ஆனால் உங்களுடைய தேவைகளை புறக்கணிக்குது. இப்போது பெரிய வலியாக மாறுது. நீ பேசுனா இப்போ வேணாம், நீ சொன்னால் பின்னாடி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தள்ளி போகிற நிலை வந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து தான் உங்களுடைய முக்கியமாக உங்களுக்கு முக்கியமாக இல்லையா அப்படிங்கிற கேள்வி வர வைக்கும். இப்போது ரிஷப ராசிக்காரங்களுக்கு இன்னொரு ஆபத்து என்ன அப்படின்னா, உங்களுடைய பழக்கத்தை அன்புன்னு நினச்சிக்கிறது. நீ பழகி இருக்கிறதுனால அது சரின்னு நினைக்கிறது. ஆனால் உண்மையான அன்பு உன்னை தனியாக உணர வைக்காது. சில ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த நேரத்தில் உடம்பு ரீதியாக கூட சோர்வு தெரியும். காரணம் மனசில் இருக்கும் பாரம். நீ எல்லாத்தையுமே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிற, யார்கிட்டையுமே முழுசாக வெளியே சொல்லாமல் இருக்க. அந்த அடக்கம்தான் உன்னை ரொம்பவே மெதுவாக சோர்வடைய வைக்குது. ஜோதிட ரீதியாக அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போது உங்களுடைய ராசிக்குள்ளே நடக்கிற விஷயம் ஒரு நிலைத்தன்மை, சுயமதிப்பு, அதாவது நான் தாங்குறேன் அப்படின்னு சொல்லும் பழைய நிலையில இருந்து எனக்கு இதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு புது நிலைக்கு நீங்கள் நகரக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அடுத்தது, உறவுகளில் சில விஷயங்கள் திரும்ப திரும்ப நடக்கும். அதுவே ஒரு சைன் மாதிரி. அப்படின்னா உன்னுடைய மனசு என்ன சொல்லும் அப்படின்னா, இது மாறாது. அந்த உணர்வை நீ எப்போ இக்னோர் பண்ண முடியாது. ஏன்னா காலம் உனக்கு அதை காட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த காலகட்டங்களில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நீ மெதுவாக எமோஷ்னலாக ஸ்ட்ராங் ஆகிறது. முன்னாடி நான் இல்லாமல் இவங்க சமாளிக்க முடியாதுன்னு நினச்ச, ஆனால் இப்போது நான் இல்லாமல் இருந்தாலும் இவங்க சமாளிச்சிருவாங்கன்னு புரிஞ்சுக்க ஆரம்பிப்பேன். அந்த புரிதல் தான் உன்னை ரொம்பவே லைட் ஆக்குது. குடும்ப உறவுகளில் இருந்தாலுமே, காதல் உறவில் இருந்தாலும் உன்னுடைய மௌனம் அப்படிங்கிறது பேச ஆரம்பிக்கும். நீ சத்தமாக பேசலை, சண்டை போடலை, ஆனால் நீ பின்வாங்க ஆரம்பிச்சிட்ட. அந்த பின்வாங்கல் தான் நாளைக்கு பெரிய முடிவாகவும் மாறப்போகுது. ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய எச்சரிக்கை, கடைசி எச்சரிக்கை என்ன அப்படின்னா, உன்னுடைய அமைதியை யாருமே இலவசமாக கொடுக்காத, உன் பொறுமையை உபயோகப்படுத்த அனுமதிக்காத, உன்னுடைய எல்லைகளை நீயே வரையறுத்துக்க.
இப்போது இந்த ராசி பலன் சொல்கிற உண்மை என்ன அப்படின்னா, நீங்கள் நேசித்த உறவால் வரக்கூடிய ஆபத்து உன்னை எப்பயுமே இழக்க வைக்கிறதுக்கு வரலை, உன்னுடைய மதிப்பை உனக்கு திரும்ப கண்டுபிடிக்க வைக்க தான் வந்திருக்கு. நீ உடையிற நேரம் இது கிடையாது, நீ உறுதி அடையக்கூடிய நேரம் தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்மளுடைய அம்மன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமையான நாட்களாகவும் இனிமையான வாரங்களாகவும் இனிமையான மாதங்களாகவும் அமையணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக எப்பொழுதுமே நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.